Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். நம்மளோட ஆம், நெருங்கிய சொந்தங்கள், உறவுகளை நம்மளோட சின்ன சின்ன கோபங்கள், தாபங்கள், வீம்பு, பிடிவாதம், ரொம்ப முக்கியமாக சந்தேகம், டவுட் படுறது, ஒரு இன்செக்யூர் ஃபீலிங் அப்படின்றதுனால நிறைய பேர் இழந்துடுறாங்க. அதை விளக்குற மாதிரி ஒரு சின்ன கதை. ரெண்டு பறவைகள் ஒன்றோட ஒன்று ரொம்ப அன்பாக பா பாசமாக வந்து ஒரு மரத்தில் இருந்தது. அந்த ஆண் பறவை வந்து அந்த பெண் பறவைக்காக எப்பயுமே ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கும், அதை சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ பெண் பறவையும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. திடீர்னு ஒரு நாள் அதுக்கு ஒரு டவுட்டு, உண்மையிலே இது நம்ம மேலே ச லைக் அன்பாக இருக்கா, இல்லை வேறு ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு விஷயத்தையும் அது வந்து வேறு மாதிரி பார்க்க ஆரம்பித்தோடனே, வேறு கோணத்தில் பார்க்க ஆரம்பித்தோடனே அதுக்கு வந்து டவுட் வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கும் சண்டை போட ஆரம்பிச்சது. சின்ன சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும். அப்போ வந்து நிம்மதியே இல்லாமல் போயிடுச்சு ரெண்டு பேருக்கும் நடுவில். ஒரு நாள் வந்து அந்த பெண் பறவை சொல்லுது, நாளைக்கு காலையில் யார் இந்த இடத்துக்கு மொதல் வராங்களோ அவங்க தான் வந்து இன்னொருத்தர் மேலே அதிகமாக அன்பாக இருக்கிறோன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு போயிடுச்சு. அது வந்து பனிக்காலம். அது போய் அதோட கூட்டில் போய் படுத்துருச்சு. இந்த ஆண் பறவை வந்து நம்ம அதை அதுக்கு புரிய வைக்கணும், நான் அவளை மட்டும்தான் நினச்சிட்டு இருக்கேன்றதை புரிய வைக்கணுன்றதுக்காக இது போகவே இல்லை, அங்கேயே வெயிட் பண்ணியிருக்கு. நைட்டெல்லாம் பனி பேஞ்சு அது உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இதாகி இழுத்து அது கீழே விழுந்துருச்சு. அடுத்த நாள் காலையில் வந்து அந்த பெண் பறவை வந்து பார்க்குறப்ப, பாரு இப்போ கூட அவன் வரல, என் மேலே பிரியமே இல்லை அப்படின்னு அது ரொம்ப கோவமாக இருந்திருக்கு. கொஞ்ச நேரம் கழித்து சூரியன் வர ஆரம்பித்தோடனே அந்த பனியெல்லாம் விலகி கீழே வந்து அந்த ஆண் பறவை விரைச்சி கிடக்கிறது தெரியுது. அப்போ இது போய் பார்க்குறப்ப பார்த்தா அது இறந்துருச்சு. அப்போ தான் இதுக்கு புரியுது. ஆனால் இதுக்கு அதோட அன்பு புரிகிற நேரத்தில் அது இல்லை, அது உயிரோடு இல்லை. ஸோ இது ரொம்ப வருத்தப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நிறையா நம்மளோட ரிலேஷன்ஷிப்பெல்லாம் நாமளும் நிறையவே மிஸ் பண்ணுறோம். நம்மளோட கோவத்தினால, வீம்புனால, பிடிவாதத்தினால, காது கொடுத்து கேட்காததுனால, எதிராள் என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்க நம்மளுக்கு நேரம் இல்லாததுனால, இல்லை நம்மளோட ஈகோ பிடிவாதம் தடுக்கிறதுனால. ஸோ எது நம்மளுக்கு முக்கியம்? நம்மளுக்கு அன்பான சொந்தங்கள் முக்கியமா, இல்லை இந்த பிடிவாதம் இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் அவங்க அவங்க தவறி போனதுக்கப்புறம் உட்காந்து அழுகிறதுனால நடக்க போகிற சம்பவங்கள், அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு யோசிச்சு பார்த்தோன்னா இதெல்லாம் தேவையில்லைன்னு தோணும். ஈகோ வந்து ஈகோவை தான் அதிகமாக ஈர்க்கும். ஸோ அது நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு தேவையானது அன்பு மட்டும்தான் அதிகமாக ஈர்க்கப்படும். ட்ரை பண்ணி பாருங்கள்.